தினம்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் இந்த வாரம்
உன்னுடைய தங்கையான விஷ்ணு மாயை அவள் வந்திருக்கிறாள். இங்கேருந்து குட்டி கண்ணனாகிய அரங்கன் கேட்டான், என்ன கொண்டு வந்திருக்கா பாருன்னா, கஸ்தூரி, கற்பூரம், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு வந்திருக்கிறாள். சந்திரனை அமுதை பொழியும் நிலவுன்னு சொல்றோம். எல்லா காலமும் அமுதை பொழியுமான்னு தெரியாது. ஆனா கண்ணபிரான் இருக்கானே, எப்போதும் அருளமுதத்தை நமக்கு பொழிந்து கொண்டே இருக்கிறான். பெரியாழ்வார் எப்படி ஆண்டாள சொல்லிண்டார், ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் எனக்கு ஒரு மகள். யார் ஆண்டாள் போல பொண்ணு இருக்கான்னா தைரியமா சொல்லிக்கலாம் இல்லையா என்னுடைய மகள்னு.
தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் கோஸ்பான்சர் கோபுரம் மஞ்சள் தூள் குங்குமம் ஃப்ரைட் கன்சலிடேட்டர்ஸ். தினமும் காலை 8:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
Dhinam Dhorum Divya Prabandham co sponsors கோபுரம் மஞ்சள் தூள் மற்றும் குங்குமம், பாரம்பரியம் பரிசுத்தம், freight consolidators, your global logistics partner, associate sponsor Nakshatra Pooja oil, 5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.